எங்கள் சிவகுமாரண்ணா, சக்தி மசாலா துரைசாமி, இப்படி நிறைய பேர் எங்களுக்கு ராமராஜ் காட்டன், சேதுகுமணன் அண்ணா, இவர்கள் எல்லோரும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், வளைகுடா நாட்டிலே இருந்து ஒருவர் எனக்கு மூவாயிரம் ரூபாயை அனுப்பிவிட்டார். எழுதியிருந்தார். எனக்கு அபுதாபியிலே இருக்கிற என்னுடைய நண்பர் பாஸ்கர் என்பவர் டெல்லி கம்பன் கழகத்தினுடைய நிகழ்ச்சியை பற்றி சொன்னார், உங்களை பற்றியும் சொன்னார். எனவே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து விட்டது. நான் தமிழை நேசிப்பவன், கம்பனை நேசிப்பவன். ஒரு மூவாயிரம் ரூபாய் மாத்திரம் அனுப்புகிறேன், நான் வளைகுடா நாட்டிலே இருந்தாலும் சாதாரண வேலையிலே இருக்கிறேன் என்று மூவாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்பி, அவருக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? கம்பன் கழகத்தை பொறுத்த மட்டிலே கம்பன் கழக வேலைகளுக்காக நாங்கள் வெளியிலே செல்லுகிற பொழுது என்னுடைய காரை நானே ஓட்டி கொண்டு செல்கிறேன். என்னுடைய செயலாளர் முத்துவேல் அவர்கள் அவருடைய காரை அவரே ஓட்டி கொண்டு செல்லுகிறார். எங்களுக்கு ஒரு அருமையான பொருளாளர் கிடைச்சாரு, திரு சரவணன் ராஜன். அவருடைய கார் மூன்று நான்கு நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பைசா எனக்கு பெட்ரோலுக்கு வேணும், டீசலுக்கு வேணும்னு என்னைக்கும் கொடுத்தது கிடையாது. ஏனென்றால் புலமாற நாங்கள் நினைக்கிறோம், உங் நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ரூபாயும் எங்களுக்கு முக்கியமானது என்று எங்களுடைய செலவுகளை எல்லாம் பார்த்து பார்த்து செய்கின்றோம். காரணம், கம்பனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், தமிழுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லி எங்களுடைய வேலைப்பளுவை எளிதாக்கிய ஐயா இலங்கை ஜெயராஜ் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்று, இப்போ நாங்கள் வந்து இப்படியெல்லாம் அலையிறோம் செய்கிறோம்னா அதற்கு வந்து வீட்டில் உள்ளவர்களுடைய ஒத்துழைப்பு வேணும். திடீர்னு நீங்கள் நம்பினால் நம்பலாம், காலையில் மூணு மணி நாலு மணிக்கு முழிப்பு வந்துடும் சார். மரபின் வேந்தன் முத்தியா சார் சொன்னார், அவருடைய டிக்கெட்டை மாற்ற சொன்னார், நேற்று மறந்துட்டோமே, எழுதி வச்சுட்டு படுப்பேன், உடனே இதை நாளைக்கு பண்ணணும்னு. அதில் இன்னொன்று தெரியுமா, காலையில் நான் ஐந்து மணிக்கு எழுந்தால் என்னுடைய மேஜையிலே அஞ்சே கால் மணிக்கு காஃபி இருக்கும். நான் மூணு மணிக்கு எழுந்தால் மூணே கால் மணிக்கு காஃபி இருக்கும். அதனால் என்னுடைய மனைவிக்கு நன்றி, என்னுடைய குடும்பத்தாருக்கு நன்றி. அதே மாதிரி என்னுடைய சக நிர்வாகிகள் இருக்கிறார்கள், அத்தனை பேருக்கும் இதுதான்.
எனவே என்னுடைய சக நிர்வாகிகள் மாத்திரமல்லாமல் அவருடைய குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இனி முறையாக நன்றி நிவர்த்தி செய்ய எங்களுடைய இணைச் செயலாளர் திரு புகழேந்தி அவர்கள் வருகிறார். இரண்டே நிமிடம், தயவு செய்து நீங்கள் இரண்டு நிமிடங்கள் அமர்ந்து அவருடைய நன்றியுரையை கேட்டுவிட்டு அதற்கு பிறகு நாட்டுப்பண் இசைத்தவுடன் விழா நிறைவு பெறும். உங்களுக்கு உணவு தயாராக இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வெல்க அறம். கம்பர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிற்கு வருகை தந்து வெகு சிறப்பாக நடத்தி கொடுத்த திரையுலக மார்க்கண்டேயன் என்றும் இளமையுடன் காணப்படும் திரு சிவகுமார் அவர்களுக்கும், கம்பா பாரதி அவர்களுக்கும், மலேசிய எம்ஜிஆர் மாண்புமிகு டாக்டர் ஸ்ரீ சரவணன் அவர்களுக்கும், தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்களுக்கும், திரு டி ஆர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், சக்தி மசாலா குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி சி துரைசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றி. வாழ்த்தரங்கம், பாங்கரி பட்டிமன்றம், கவின்மிகு கவியரங்கம், வழக்காடு மன்றம் ஆகிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பாக உரையாற்றி நடத்தி கொடுத்த தமிழ் அறிஞர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. வாழ்த்து செய்திகள் அனுப்பிய நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்களுக்கும், தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுக்கும், திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கும் மிக்க நன்றி.